சோழ மன்னர்களில் இவனுக்கு நிகராக மற்றொருவர் இல்லை. ஏன், பிற இந்திய மன்னர்களோடு ஒப்பிட்டாலும் அவனுக்கு நிகராக மற்றொரு இந்திய அரசனை முற்றிலுமாக நம்மால் இனம் காட்ட இயலாது. இந்தியா, இலங்கை, மாலத்தீவு, கடாரம், Srivijayam, Malaya, Singapore, Sumatra, Cambodia, Indonesia, Myanmar, வங்கதேசம் உள்ளடங்கிய மிகப்பெரிய நீண்ட நிலப்பரப்பை ஒரு பலம் பொருந்திய தமிழரசன் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தான். அவன்தான் மாமன்னன் ராஜேந்திர சோழன். புலிக்கு பிறந்தது பூனையாகாது, அதனை நூறு சதவீதம் மெய்யாக்கியவன் ராஜேந்திர சோழன். தந்தை ராஜராஜ சோழன் தனது ஆட்சியில் இலங்கை வரை படையெடுத்தான். மகன் ராஜேந்திரனோ இலங்கை தொடங்கி இந்தோனேஷியா வரை மேலும் பத்து நாடுகளை கைக்கொண்டு தனது ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தான். சோழ தேசத்தின் புலிக்கொடியானது பல நாடுகளில் பட்டொலி வீசி பறக்கச் செய்தான் ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழன் தன் மறைவுக்கு முன்னதாகவே ஆயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் தன் மகன் ராஜேந்திரனை இணையரசனாக அறிவித்தான். ராஜேந்திர சோழன் ஆயிரத்தி பதினான்காம் ஆண்டு ராஜராஜ சோழன் மறைவுக்கு பிறகு சோழ தேசத்தின் மன்னனானான். ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு வரை முப்பது ஆண்டுகள் ஒரு நீண்ட திறன்மிக்க ஆட்சியை வழங்கி சோழர்களின் வரலாற்றில் மிக நீண்ட பொற்காலத்தை வழங்கினான் ராஜேந்திர சோழன். ஆயிரத்தி பதினான்கு முதல் ஆயிரத்தி இருபத்தி நான்கு வரை தஞ்சையை தலைநகராக கொண்டு ராஜேந்திரன் சோழ தேசத்தை ஆண்டான். முதலில் மேலை சாளுக்கியர்களை வென்று பின் மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் என இந்தியா முழுவதையும் வெற்றி கண்டான் ராஜேந்திர சோழன். சோழர்களின் போர்த்திறனை உலகறிய செய்தவன் ராஜேந்திர சோழன். ஆயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஈழத்தின் மீது போர் தொடுத்தான் ராஜேந்திர சோழன். ஈழ அரசனை சிறைபிடித்து ஈழ அரசின் கிரீடத்தையும் இந்திரன் பாண்டியர்களுக்கு கொடுத்ததாக கூறப்படும் ஆரத்தையும் கைப்பற்றி கொண்டு வந்தான் என்று கரந்தை செப்பேடுகள் கூறுகின்றன. இலங்கை அரசன் மகிந்தன் சிறைபிடிக்கப்பட்டு தஞ்சைக்கு கொண்டு வரப்பட்டான். பெரும் படையோடு வங்கதேசம் மீது போர் தொடுத்தான் ராஜேந்திர சோழன். அதனை வென்று சோழ தேசத்தோடு இணைத்தான். இந்த மாபெரும் வெற்றியை சிறப்பிக்க gangai konda cholapuram எனும் புதிய நகரத்தை உருவாக்கினான். gangai konda cholan எனவும் போற்றப்பட்டான் ராஜேந்திர சோழன். ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தஞ்சையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் ஒரு வறண்ட பகுதியை தேர்ந்தெடுத்து புதிய தலைநகரை நிர்மாணித்தான் ராஜேந்திர சோழன். தனது மிகப்பெரிய போர்ப்படைகளை திறம்பட நிர்வகிக்க அவனுக்கு ஓர் புதிய தலைநகரம் தேவைப்பட்டது. அதுதான் gangai konda cholapuram. கங்கை கொண்ட சோழபுரத்தில் தஞ்சையைப் போலவே மிகப்பெரிய கோயில் ஒன்றை எழுப்பினான் ராஜேந்திர சோழன். மேலும் இருபது மைல் நீளத்திற்கு ஒரு ஏரியை வெட்டினான் ராஜேந்திர சோழன். கங்கை கொண்ட சோழபுரத்தின் கோயில் தமிழர்களின் சிற்பக்கலையும் கட்டடக்கலையும் உலகறியச் செய்தது. ஆயிரத்தி இருபத்தி ஐந்தில் கடாரம், ஸ்ரீவிஜயம் போன்ற நாடுகளின் மீது படையெடுத்துச் சென்று ஸ்ரீ மாரவிஜய துங்கவர்மனை வென்றான் ராஜேந்திர சோழன். கடாரம் கொண்டவனாய் பெரும் செல்வத்தோடு தஞ்சைக்கு திரும்பின ராஜேந்திர சோழனின் படைகள். சோழர்கள் கடலை கையாண்ட விதம் பிரமிக்கத்தக்கது. கடற்காற்றை அவர்கள் ஈழக்காற்று, கச்சன் காற்று, கன்னிக்காற்று, சோழக்காற்று என வகைப்படுத்தினர்.
மேலும் கடல் நீரோட்டம், கடல் திசை அறியும் தொழில்நுட்பத்திலும் அவர்கள் உயர் அறிவு பெற்றிருந்தனர். இன்று சோழர்களின் கப்பற்படையின் திறனை சரித்திரத்தில் இடம் பிடிக்க முக்கிய காரணமாயிருந்தது ராஜேந்திர சோழனின் ஆட்சி காலமே. ராஜேந்திர சோழனின் கப்பற்படை திறத்தை பெருமைப்படுத்தும் விதமாக இந்திய அரசு தபால் தலையை வெளியிட்டது. மேலும் தனது போர்க்கப்பலுக்கு ராஜேந்திரா எனது பெயரையும் சூட்டி பெருமைப்படுத்தியது. ஆடி திருவாதிரை நாளில் பிறந்த மாமன்னன் ராஜேந்திரனின் பிறந்த நாளை அரசு விழாவாக தமிழக அரசு அறிவித்தது. ஏதோ ஒரு சில துறைகளில் சாதித்த இந்திய மன்னர்களை கொண்டாடப்படும் இந்த வேளையில் கடல் கடந்து பல நாடுகளை வென்று கலையையும் பண்பாட்டையும் நிலைநிறுத்திய ராஜேந்திர சோழனின் ஆட்சி திறனும் போர்த்திறனும் உண்மையில் பயின்று ஆராய்ந்து போற்றக்கூடிய தலையாய ஒன்று. வாயு கடவுளுக்கு கட்டப்பட்ட ஒரே கோயிலான ஆந்திராவில் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள காளஹஸ்தி கோயில் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. இலங்கையில் திரிகோணமலையில் கோணேஸ்வரம் கோயில் ராஜேந்திர சோழனால் விரிவுபடுத்தப்பட்டது. வென்ற நாடுகளை தங்களோடு இணைத்துக் கொள்ளாமல் செல்வங்களை சேர்ப்பது, வணிகங்களின் நலன் காப்பது என்பதே மிகப்பெரிய நோக்கமாக இருந்தது ராஜேந்திர சோழனுக்கு. வேறு எந்த அரசனும் செய்யாத ஒன்றை சோழ மன்னன் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் செய்து காட்டினார்கள். அது போரிட்டு வென்ற தேசத்திலெல்லாம் கோவில்களையும் நகரங்களையும் புனரமைத்து சீரமைத்து கொடுத்தார்கள் ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும். ராஜேந்திர சோழனின் ஆட்சி பல விதங்களில் உன்னத நிலையில் இருந்தது. நீர் மேலாண்மை, தடையற்ற வர்த்தகம், பெண்கள் அதிகார அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டிருத்தல், பல கோயில்களையும் கட்டி தமிழர்களின் கலைத்திறனை உலகிற்கு உயர்த்தி காட்டியவன் ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழன் தனது எழுபத்தி மூன்றாம் வயதில் ஆயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள பிரம்மதேசம் என்ற ஊரில் இயற்கை எய்தினான். பிரம்மதேசத்தில் உள்ள சந்திரமௌலீஸ்வரர் ஆலயம் ராஜேந்திர சோழனுடைய பள்ளிப்படை ஆலயமாகும். மீண்டும் மற்றும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன். வணக்கம்.